உங்களை நம்பி வந்ததுக்கு கடைசியில எங்க கொண்டாந்து நிறுத்திருக்கீங்க பாத்தீங்களா? இப்படி வந்து ஆப்கானிஸ்தான் டீம் புலம்புற மாதிரி தான் BCCI ஒரு கீழ்த்தனமான வேலையை வந்து பண்ணிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆப்கானிஸ்தானும் நியூசிலாந்தும் டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாட போறாங்க. இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் வந்து இந்தியாவில் உள்ள நொய்டா மைதானத்துல தாங்க வந்து நடக்க போகுது. இந்த டெஸ்ட் மேட்சை வந்து ஆப்கானிஸ்தான் தான் நடத்தினாலும் இது ஏன் இந்தியாவில் வந்து நடக்குது அப்படின்னா, ஆப்கானிஸ்தான்ல இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் நடத்துறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு ஆப்கானிஸ்தான் வந்து இந்தியா கிட்ட ஹெல்ப் வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே நம்மளும் நொய்டா மைதானத்துல வந்து நடத்திக்கோங்கன்னு இது மாதிரி ஆப்கானிஸ்தானுக்கு பெர்மிஷன் வந்து கொடுத்தோம். ஆனால் நியூசிலாந்து பிளேயர்ஸ் எல்லாருமே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம இந்தியாவுக்கு வந்து கிளம்பி வந்துட்டாங்க. சரி, மேட்ச் கரெக்டான நாளில் நடக்கும் நடக்கும்னு பார்த்தா அவங்க வந்ததுலேருந்தே மழை பயங்கரமாக விழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. மழை விழுந்து மழை விழுந்து நொய்டாவே வெள்ளக்காடு மாதிரி மாறிடுச்சு. சரி, மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற அன்னைக்கு மழை விழுகாது, எப்படியும் மேட்ச் நடந்துரும் அப்படின்னு தான் பிளேயர்ஸ் வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. நினச்ச மாதிரியே கரெக்டாக மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற ஃபர்ஸ்ட் டே வந்து மழை விழுகவே இல்லைங்க. ஆனால் என்னதான் மழை விழுகலைனா கூட மழை விழுந்து கிரவுண்டில் வந்து அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி வெட் அவுட் ஃபீல்ட்னால ஃபர்ஸ்ட் நாள் வந்து மேட்சை வந்து நடத்த முடியலங்க. சரி, ஃபர்ஸ்ட் நாள் மழை விழுந்தனால அப்படி இருக்கும், ரெண்டாவது நாள் வந்து தண்ணி வடிஞ்சிரும், தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தாராளமாக மேட்சை நடத்திக்கலான்னு பிளேயர்ஸ் ஒரு நம்பிக்கையோடு வந்திருந்தாங்க. ஆனால் செகண்ட் நாள்லையும் தண்ணி வடியவே இல்லைங்க. மழை விழுந்த தண்ணி அங்கங்கே அப்படியே வந்து தேங்கி நின்றுருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே ரசிகர்கள் எல்லாருமே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் மழை தண்ணி அங்கங்கே தேங்கி இருந்ததை விட அந்த தண்ணியை எடுக்கிறதுக்கு இவங்க படுற பாடை பார்க்கணும். ஃபேனை வச்சு தண்ணியை காய வைக்க ட்ரை பண்ணுறாங்க, தண்ணியை புழிஞ்சு புழிஞ்சு வாளியில் ஊற்றுறாங்க, கிரவுண்டில் ஓட்டை போட்டு கூட தண்ணி உள்ளே போகுமான்னு பார்க்குறாங்க. ஆனால் என்னெல்லாம் பண்ணியுமே கூட அங்கே வந்து தண்ணி வடிஞ்ச பாடு இல்லை, அப்படியே கிரவுண்டு ஃபுல்லாக தண்ணி வந்து அப்படியே சொத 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 நிற்கிதுங்க. இப்போ இதனால வந்து மேட்சை நடத்த முடியாம ஆப்கானிஸ்தான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் Cricket ரசிகர்கள் வந்து BCCI பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாவம் இல்லையாப்பா ஆப்கானிஸ்தானு, நம்மளை நம்பி தானே நம்மகிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டாங்க. அப்போ அவங்களுக்கு சரியான மைதானத்தை வந்து கொடுத்துருக்கணுமா இல்லையா? இந்த மாதிரி ஒரு மோசமான மைதானத்தை வந்து கொடுத்து இவங்களை இவ்வளோ கஷ்டப்பட விடுறீங்களே. நொய்டால வந்து மழை விழுகும் அப்படின்னா மழை விழுகிற தண்ணி எப்படி வந்து வெளியே போகும் அப்படின்றத நீங்க பார்த்துருக்கணுமா இல்லையா? நீங்க எதையுமே பார்க்காம பிளான் பண்ணாம அவங்களுக்கு வந்து மைதானத்தை கொடுத்து இந்த மாதிரி கஷ்டப்பட வைக்கிறீங்களே, இது நியாயமா? நீங்க கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்க கூடாதான்னு BCCI பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு ஆப்கானிஸ்தான் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கும் BCCIக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த விஷயத்துல BCCI தப்பு எதுவுமே இல்லை. நாங்கள் தான் இந்த மைதானத்தை வாண்டடாக வந்து நாங்கள் செலக்ட் பண்ணோம். எங்களை பொறுத்த வரைக்கும் லக்னோ இது மாதிரி இடத்துல தான் நாங்கள் வந்து மேட்ச் கண்டக்ட் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் அந்த இடத்துல ஆல்ரெடி வேற மேட்சஸ் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதனால எங்களுக்கு BCCI வந்து 3 ஆப்ஷன் வந்து கொடுத்தாங்க. பெங்களூர், கான்பூர், நொய்டான்னு சொல்லி 3 மைதானங்கள் வந்து கொடுத்தாங்க. நாங்கள் தான் வாண்டடாக நொய்டா வந்து சூஸ் பண்ணோம். ஏன்னா நொய்டாவில் வந்து மேட்ச் நடந்துச்சு அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ஈஸியாக வந்து இருக்கும், போக்குவரத்து வசதி ஈஸியாக இருக்கும் அப்படின்னா நாங்கள் இந்த மைதானத்தை வந்து சூஸ் பண்ணோம். ஆனால் மழையை யாருனாலங்க தடுக்க முடியும்? பார்க்கலாம், மழை விழுந்து நின்னப்புறம் மேட்ச் நடக்குதா இல்லையா அப்படின்றத பார்க்கலான்னு இது மாதிரி ஆப்கானிஸ்தான் தரப்புல விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்துல என்னதான் ஆப்கானிஸ்தான் வந்து BCCI மேலே தப்பு இல்லைன்னு சொன்னாலும் நம்ம அவங்கள செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து 3 மைதான லிஸ்ட் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இந்த ஒரு லிஸ்ட்டில் நொய்டாவை கொடுத்துருக்க கூடாது, ஒரு குவாலிட்டியான மைதானத்தை தான் வந்து கொடுத்துருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.